Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக என் பெரியம்மா பையன் எங்கள் அண்ணாக்கு marriage ஆச்சு. அதுக்காக பொண்ணு வீட்டிலேருந்து நமக்கு ஆல்ரெடி தேர்ஸ்டே வந்து nonveg virunthu வச்சுருந்தாங்க. அதுக்கு ரிட்டர்னாக இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு virunthu வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்னலாம் பண்ணியிருந்தோம்னு பார்க்கலாம். என் பசங்களை வச்சுட்டு என்னால் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல, சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் எடுக்க முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். மதியம் lunch க்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால மார்னிங் எயிட் ஓ கிளாக்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டுவெல் ஓ கிளாக்லாம் எங்களுக்கு எல்லாமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம எவ்வளோ குவான்டிட்டியில் செஞ்சுருந்தோன்னா, chickenbiriyani ஒரு ten K G, chicken sixty five five K G, அப்புறம் அதுக்கு ஆனியன் raita, கத்திரிக்காய், வேக வச்ச முட்டை, அதுக்கப்புறமா sweet டுக்கு வந்து breadhalwa பண்ணியிருந்தோம். என் பொண்ணோட பர்த்டே வீடியோ, அதுக்கப்புறமா டிரான்சிஷன் வீடியோஸ்லாம் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே நல்லாவே சாப்பிட்டோம். எங்கள் அண்ணா, அண்ணி, அதுக்கப்புறம் எங்கள் பெரியம்மா சாப்பிட்டுட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.